Aadhan news நேயர்களுக்கு வணக்கம். நான் திவ்யலட்சுமி கபீர்தாஸ். முதலில் தலைப்புச் செய்திகளை காணலாம். சட்டமன்ற உறுப்பினர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதிக்கான 18% GST வரி தொகையை தமிழக அரசே ஏற்கும். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. கோவையில் நடைபெறவுள்ள உலக புத்தொழில் மாநாட்டிற்கான லட்சினை வெளியீடு. சிறப்பு இணையதளத்தினையும் தொடக்கி வைத்தார் துணை முதல்வர் உதயநிதி. வாடிகனுக்கு வெளியே உள்ள புனித மேரி மேஜர் பசிலிக்கா பேராலயத்தில் போப் பிரான்சிஸ் உடல் நல்லடக்கம். இறுதிச் சடங்கு நிகழ்வில் 2 லட்சம் மக்கள் பங்கேற்பு. காஷ்மீர் தாக்குதல் சம்பவத்தில் மத்திய பாஜக அரசு தனது தோல்வியை மறைக்கவே சிந்து நதியை தடுத்து நிறுத்தியுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் சீமான் குற்றச்சாட்டு. கும்பகோணம் திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி கோயிலில் ராகு பெயர்ச்சி விழா கோலாகலம். திருவாரூர் மாவட்டம் திருப்பாம்புரம் பாம்புரநாதர் கோயிலிலும் விமரிசையாக நடைபெற்ற ராகு கேது பயிற்சி விழா. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் தாக்குதல் தொடர்பாக நடுநிலையான விசாரணைக்கு தயார். பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அறிவிப்பு. தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மழைக்கு வாய்ப்பு. சென்னையில் வெப்பநிலை 38 டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். தொடர்ந்து விரிவான செய்திகளை காணலாம். சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி 3 கோடி ரூபாய்க்கான 18% GST வரியை அரசே ஏற்கும் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சட்டப்பேரவையில் பேசிய முதலமைச்சர், சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியினை பொறுத்தவரையில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் அதிகமாக வழங்கப்படுகிறது என்றும், ஆண்டிற்கு ஒரு தொகுதிக்கு 3 கோடி ரூபாய் வழங்கப்படுகிறது என்றும் கூறினார். இதில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தும் போது அதற்காக GST தொகை 18% செலுத்த வேண்டியுள்ளதால் அந்த நிதியில் பற்றாக்குறை ஏற்படுகிறது என சுட்டிக்காட்டிய முதலமைச்சர், இதனை ஈடு செய்யும் வகையில் இனி அந்த GST தொகையினை தமிழக அரசே ஏற்கும் என தெரிவித்துள்ளார். உலக புத்தொழில் மாநாடு 2025க்கான லட்சினையை வெளியிட்டு சிறப்பு இணையதளத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி திறந்து வைத்தார். குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் கீழ் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு புத்தொழில் மற்றும் புத்தாக்க இயக்கத்தின் சார்பில் கோயம்புத்தூரில் மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டில் 750 அரங்குகளை கொண்ட மாபெரும் புத்தொழில் கண்காட்சியும் நடத்தப்பட உள்ளது. இந்த நிலையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் உலக புத்தொழில் மாநாடு 2025க்கான லட்சினையை வெளியிட்டு மாநாட்டிற்காக வடிவமைக்கப்பட்டுள்ள சிறப்பு இணையதளத்தினை துணை முதலமைச்சர் உதயநிதி தொடங்கி வைத்தார். உலக புத்தொழில் மாநாடு 2025க்கான இணையதளமானது மாநாட்டில் நடைபெறும் பல்வேறு நிகழ்வுகள், உரையாளர்கள் குறித்த தகவல்கள், கண்காட்சி அரங்கம் குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ள வசதியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது.
கோவைக்கு வருகை தந்த தவெக தலைவர் விஜய் விமான நிலையத்தில் இருந்து ஹோட்டல் வரை சென்ற ரோடு ஷோ நடத்தினார். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பூத் கமிட்டி கருத்தரங்கு கோவை மாவட்டம் குரும்பபாளையத்தில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் தமிழக வெற்றிக் கழகத்தின் 10 மாவட்டங்களைச் சேர்ந்த வாக்குச்சாவடி முகவர்கள் பங்கேற்றனர். இந்த கருத்தரங்கில் தவெக தலைவர் விஜய் பங்கேற்பதற்காக சென்னையில் இருந்து விமானம் மூலம் கோவை வந்தடைந்தார். அவருக்கு விமான நிலைய வளாகத்தில் ஏராளமானோர் திரண்டு உற்சாக வரவேற்பை அளித்தனர். திறந்த வேனில் ஏறி நின்று தொண்டர்களின் வரவேற்பை விஜய் ஏற்றுக்கொண்டார். பின்னர் அவர் அவிநாசி சாலையில் உள்ள லீ மெரிடியன் நட்சத்திர விடுதியில் தங்குவதற்காக கார் மூலம் புறப்பட்டார். இதனால் அவிநாசி சாலை முழுவதும் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. சாலையின் இரு புறங்களிலும் தொண்டர்களும் பொதுமக்களும் விஜய்க்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். மருத்துவ கழிவுகளை கொட்டினால் நேரடியாக சிறை தண்டனை வழங்க வழி செய்யும் சட்ட மசோதா சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மருத்துவ கழிவுகளை கொட்டினால் விசாரணையின்றி நேரடியாக சிறை தண்டனை அளிக்க வழிவகுக்கும் சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கான சட்ட முன்வடிவை சட்டப்பேரவையில் அமைச்சர் ரகுபதி தாக்கல் செய்தார். மருத்துவ கழிவு பொது சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழலுக்கு கடும் அபாயத்தை ஏற்படுத்தக்கூடியதாக உள்ளது என்றும், அண்டை மாநில மருத்துவ கழிவுகள் நமது மாநிலத்தில் கொட்டப்படுவதாக அடிக்கடி புகார்கள் பெறப்படுகின்றன என கூறிய அமைச்சர் ரகுபதி, மருத்துவ கழிவுகளை கொட்டினால் விதிகளை மீறியதாக தடுப்பு காவலில் வைக்கப்படுவார்கள் என்றும் தெரிவித்தார். சமூகத்திற்கு போப் பிரான்சிஸ் செய்த சேவையை உலகம் எப்போதும் நினைவில் வைத்திருக்கும் என பிரதமர் மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். மறைந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைவரான போப் பிரான்சிஸின் உடலுக்கு உலகம் முழுவதில் இருந்தும் லட்சக்கணக்கான மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து இறுதி மரியாதை செலுத்திய நிலையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேரில் அஞ்சலி செலுத்தினார். இதுகுறித்து பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், இந்திய மக்கள் சார்பாக போப் பிரான்சிஸ் உடலுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மரியாதை செலுத்தினார் என்றும், சமூகத்திற்கு போப் பிரான்சிஸ் செய்த சேவையை உலகம் எப்போதும் நினைவில் வைத்திருக்கும் என்றும் பதிவிட்டுள்ளார். காஷ்மீர் தாக்குதல் சம்பவத்தில் பாஜக அரசு தன்னுடைய தோல்வியை மறைக்கவே சிந்து நதியை தடுத்து நிறுத்துவதாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய கொடும் தாக்குதலுக்கான பதிலடியாக பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு சிந்து நதியை தடுத்து நிறுத்தி அப்பாவி பாகிஸ்தான் மக்களையும் அங்கு வாழும் சீக்கிய மக்களையும் தண்டிப்பது சிறிதும் நியாயமற்ற செயலாகும் என தெரிவித்துள்ளார். இதுவரை 800க்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட போதும் மத்திய அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காதது ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஆகவே 30 கோடி மக்களின் வாழ்வாதாரமாக விளங்கும் சிந்து நதியை தடுத்து நிறுத்தும் முடிவை மத்திய அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டுமென சீமான் வலியுறுத்தியுள்ளார்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மீதான கொலை முயற்சி வழக்கை ரத்து செய்ய உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி 19 நடந்த உள்ளாட்சி தேர்தலின் போது கள்ள ஓட்டு போட முயன்றதாக குற்றம் சாட்டி திமுக உறுப்பினர் நரேஷ்குமார் மீது தாக்குதல் நடைபெற்றது. இது தொடர்பாக தண்டையார்பேட்டை போலீசில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் உட்பட 40 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஜெயக்குமார் மீது உயர்நீதிமன்றத்திலும் வழக்கு தொடரப்பட்டது. அரசியல் உள்நோக்கத்துடன் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் இதனை ரத்து செய்ய வேண்டும் என்றும் ஜெயக்குமார் தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதனை விசாரித்த நீதிபதிகள் விசாரணையில்தான் சம்பவம் குறித்து முழுமையாக தெரிய வரும் என்பதால் கொலை முயற்சி வழக்கை ரத்து செய்ய முடியாது என தெரிவித்துள்ளது. மறைந்த போப் பிரான்சிஸின் உடல் வாடிகனுக்கு வெளியே உள்ள புனித மேரி மேஜர் பசிலிக்கா பேராலயத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைவரான போப் பிரான்சிஸ் உடல்நலக் குறைவு காரணமாக கடந்த 21ஆம் தேதி மரணமடைந்தார். அவரது உடல் கடந்த 23ஆம் தேதி முதல் வாடிகன் புனித பீட்டர் பேராலயத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. உலகம் முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் அவருக்கு இறுதி மரியாதை செலுத்தினர். போப் பிரான்சிஸ் உடலுக்கு தமிழக அரசு சார்பில் அமைச்சர் நாசர், சட்டமன்ற உறுப்பினர் இருதயராஜ் ஆகியோர் நேரில் அஞ்சலி செலுத்தினர். 3 நாட்களில் சுமார் 2.5 லட்சம் பேர் இறுதி அஞ்சலி செலுத்திய நிலையில் போப் பிரான்சிஸ் உடல் வைக்கப்பட்டிருந்த சவப்பெட்டி மூடப்பட்டு இறுதிச் சடங்கு நடைபெற்றது. உலக தலைவர்கள் உட்பட 2 லட்சம் பேர் இறுதி சடங்கு நிகழ்வில் பங்கேற்றனர். புனித மரியாள் பேராலயத்தில் போப் பிரான்சிஸ் உடலுக்கு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. தொடர்ந்து வாடிகனுக்கு வெளியே உள்ள புனித மேரி மேஜர் பசிலிக்கா பேராலயத்தில் போப் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. பஹல்காம் தாக்குதலில் நடுநிலையான விசாரணைக்கு தயாராக இருப்பதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். காஷ்மீரில் உள்ள பஹல்காம் பகுதியில் சுற்றுலா தலத்தில் கடந்த 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் 26 பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பின் கிளை அமைப்பான தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் பயங்கரவாத அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. இந்த தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிரான பல்வேறு நடவடிக்கைகளை இந்தியா எடுத்து வருகிறது. இந்நிலையில் பஹல்காம் தாக்குதலில் நடுநிலையான விசாரணைக்கு பாகிஸ்தான் தயாராக இருப்பதாகவும் அதேவேளை இந்தியாவின் எந்தவிதமான மோதல் போக்கையும் எதிர்கொள்ள தயாராக உள்ளதாகவும் அந்நாட்டு பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். கும்பகோணம் அருகே அமைந்துள்ள புகழ்பெற்ற திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி கோவிலில் ராகு பெயர்ச்சி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ராகு பகவான் மீன ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பயிற்சியடைந்தார். இதனையொட்டி அறநிலையத்துறை நிர்வாகத்தின் கீழ் உள்ள கும்பகோணம் அருகே உள்ள திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி கோவிலில் தனி சன்னதியில் எழுந்தருளி இருக்கும் ராகு பகவானுக்கு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. இடப்பெயர்ச்சி அடைந்த ராகு பகவானுக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு சிறப்பு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
உலக பிரசித்தி பெற்ற திருப்பாம்புரம் கோயிலில் நடைபெற்ற ராகு கேது பெயர்ச்சி விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே திருப்பாம்புரம் கிராமத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற வண்டுசேர் குழலி உடனுறை பாம்புரநாதர் திருக்கோயிலில் ராகு கேது பெயர்ச்சி விழா விமரிசையாக நடைபெற்றது. ராகு பகவான் மீன ராசியில் இருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசிகளில் இருந்து சிம்ம ராசிக்கும் இடம்பெயர்ந்தார். அதனை முன்னிட்டு சுவாமிக்கு 1008 லிட்டர் பால் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. ராகு கேது பெயர்ச்சி விழாவை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழ்நாட்டில் அடுத்த 5 நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தென்னிந்திய பகுதிகள் மற்றும் வளிமண்டல கீழடுக்கு பகுதிகளில் நிலவும் காற்று மாறுபாடு காரணமாக வரும் 3ஆம் தேதி வரை சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 3 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் என்றும், சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை 38 டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. நன்றி.